இப்போ மழை காலம் நடக்குது. இப்போ வந்து அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிப்போம். ஏன்னா துணை முதலமைச்சர் அப்டேட் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இவர் வேற மாதிரி அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த அப்டேட்டுக்கு அவரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டால அரசு தரப்புல இங்கே எச்சரிக்கையாக இருக்கணும், அங்கே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவாங்க மழை காலத்தில். அதுக்கு தான் இவரை நம்ம ஃபாலோ பண்றோம். அதனால தான் இங்கே மிகப்பெரிய கண்டனங்கள் இவரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, தெரியாம கைப்பற்றுச்சு. இந்த ஈகோ சிஸ்டம் சார்பாக வர்ற பதில் என்னவா இருக்குன்னா, தெரியாம கைப்பற்றுச்சு, இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா ஹேக் பண்ணிருக்காங்க, நாங்க இப்போ தான் அக்கௌண்ட்டை மீட்டு உருவாக்கம் பண்ணோம் அப்படிங்கிற ஒன்று உருட்டுவாங்க. அதை இன்னைக்கு விட்டாங்க போல. இன்னைக்கு வந்து தெரியாம கைப்பற்றுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெருசா பேசிட்டு இருக்காங்க. நான் மறுபடியும் கேட்கிறேன், தெரியாம கைப்பட்டதுக்கு இங்க பெரிய தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது இல்ல? இதே தெரியாம கைப்பட்டு இந்த தமிழக அரசியல் களத்துல நான் ஏன் தலைவர் மட்டும் பேசல, இங்க வேற எந்த தலைவருக்காவது நடந்துருந்துச்சுன்னா, அது சீமானனுக்கோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ இல்ல அண்ணாமலை அவர்களுக்கோ இல்ல எங்க தலைவருக்கோ யாருக்காவது நடந்துருந்துச்சுன்னா இந்த டிஎம்கே ஈகோ சிஸ்டம் என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம்? பயங்கரமாக போட்டு நடிகையை வச்சு அவங்கள பற்றி இப்போ நான் அந்த வீடியோவில் அந்த நடிகை பேரை நான் குறிப்பிட போகிறதே கிடையாது. அது என் நோக்கமே கிடையாது. என்னோட நோக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கேள்வி கேட்கணும், அவருடைய தலைமை பண்பை கேள்வி கேட்கணும் தான். அவருடைய தலைமையின் கீழ் அந்த ஐடி விங்கோட செக்டாரை அவர் கண்டுக்காம இருக்கிறதுனால தான் அவர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய எதிர்த்தாக்குதலை எதிர்கொண்டுகிட்டு இருக்காரு. ஸோ முன்னாடி சொன்னபடி உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா? அதாவது அந்த கைப்பட்டது அப்படிங்கிற விஷயம் வேற ஒரு தலைவருக்கு நடந்திருந்தா நீங்க இன்னைக்கு எந்த குதி குடிச்சிருப்பீங்க? ஒரு நடிகை தொடர்புபடுத்தி ஒரு அரசியல் களத்தில் விவாதிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசு கிடையாது. எப்போதுமே நீங்க வழக்கமாக செய்யறது தான். தொடர்ச்சி அந்த நடிகையை பயன்படுத்தி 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 பேசுறது அரசியல் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அவங்கள தொடர்புபடுத்தி பேசுறது இன்னைக்கு உங்களை ஒரு நடிகையோட தொடர்புபடுத்தி பேசும்போது உங்களுக்கு அது வலிக்குதா வலிக்கலையா? இதைத்தான் செய்ய வேணாம், செய்ய வேணாம், தவிர்க்கணும் தவிர்க்கணும் தவிர்க்கணும்னு சொல்றோம். தலபாட அடிச்சுக்கிட்டோம். ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அரசியல் களத்தில் இருந்தா. இந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம அரசியல் பேசாதீங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு நீங்க எதிர்கொண்டுகிட்டு இருக்கீங்கல்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. உள்ளபடியே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். இந்த கஷ்டம் பிற நபர்களுக்கு உங்க கட்சியோட அன்அபிஷியல் அல்லது அபிஷியல் ஐடி கொடுக்குறாங்க. அதை ஸ்டாப் பண்ணுங்க, மற்றவங்க ஆல்ரெடி ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்டா இருக்கு.